தேசிய கூடோ விளையாட்டில் தங்கம் உட்பட 9 பதக்கங்கள் வென்று கோவை வீரர் வீராங்கனைகள் சாதனை. பயிற்சியாளர்களுக்கு ரூபாய் நோட்டு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து உற்சாகம். கராத்தே, ஜுஜோஸ் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை ஒருங்கிணைத்த விளையாட்டாக உள்ள கூடோ தற்காப்பு கலை விளையாட்டை தற்போது பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் கற்று வருகின்றனர். இந்நிலையில் தேசிய அளவிலான இரண்டாவது போட்டிகள் ஹிமாச்சல பிரதேச மாநிலம் சோலான் பகுதியில் நடைபெற்றது. இதில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, உத்தரப்பிரதேசம், ஹரியானா என இந்தியாவின் சுமார் 25 மாநிலங்களில் இருந்தும் சுமார் 2500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அணி சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து Kuniyamuthur Prem MMA academy, Titans MMA club மற்றும் ஷான் அகாடமி கிளப் ஆகிய மையங்களைச் சேர்ந்த 16 போட்டியாளர்கள் பங்கு பெற்றனர். 9 வயது முதல் 21 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் அணியில் கலந்து கொண்ட வீரர் வீராங்கனைகள் வெவ்வேறு பிரிவுகளில் 1 தங்கம், 3 வெள்ளி, 5 வெண்கலம் என 9 பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் கோவை திரும்பிய கூடோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு குனியமுத்தூர் பிரேம் MMA academy வளாகத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் மேளதாளம் முழங்க பதக்கம் வெல்ல காரணமாக இருந்த பயிற்சியாளர்கள் பிரேம், புகழேந்தி, பிராங்க்லின் பென்னி ஆகியோருக்கு ரூபாய் நோட்டு மாலை மற்றும் கிரீடங்கள் அணிவித்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தமிழ்நாடு கூடோ விளையாட்டு சங்கத்தின் மாநில செயலாளர் ஷேக் அப்துல்லா பயிற்சியாளர்கள் மற்றும் வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். முன்னதாக வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு சிலம்பாட்ட வீரர்கள் வீரதீர சாகசங்கள் செய்து வரவேற்பு வழங்கினர். இதில் பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் பிரேம்குமார், பிரேம் MMA அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 16 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேட்டில் திருச்சியில் நடந்துச்சு ஸ்டேட்டு. அதில் கோல்டு மெடல் பண்ணவங்க எல்லாருமே நேஷ்னல் செலக்ட் ஆகி ஹிமாச்சல் பிரதேசத்தில் நடந்த நேஷ்னல் கூடோ சாம்பியன்ஷிப்புக்கு நம்ம கடந்து போயிருந்தோம் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, 3 சில்வரு, 5 பிரான்ஸ், 9 மெடல் பண்ணி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஹிமாச்சல் பிரதேசத்தில் ரொம்ப தூரமாக அவ்வளோ தூரம் கடந்து போய் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி மெடல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ண மாஸ்டர்ஸ் ஃப்ராங்க்லின், புகழேந்தி சார், அவங்க கோச்சஸ் உங்களுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அண்டர் 9லேருந்து எபோவ் 21 வரைக்கும் நம்ம கேட்டகரியில் குழந்தைங்க விளாண்டாங்க.
என்னோட பேர் புகழேந்தி. நான் வந்து கோவை மாவட்ட கூடோ விளையாட்டு சங்கத்துடைய பொருளாளராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டிஏடியில் வந்து இப்போது எஸ்டிஎஃப்ஐ சாயில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கூடோ கேம் பார்த்திங்கன்னா ரெக்கக்னைஸ்டாக இருக்குங்க. இப்போ எஸ்டிஏடியில் வந்து நம்ம ப்ரொப்போசல் கொடுத்துருக்கோங்க. அதில் வந்து நமக்கு ரெக்கக்னேஷன் கிடைச்சது அப்படின்னா இன்னும் குழந்தைகள் வந்து ஆர்டிஎஸ் பிடிஎஸ் மாதிரியான, அப்புறம் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கண்டக்ட் பண்ணுறக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து குழந்தைகள் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு வந்து உருவாக்கலாம். அதனால் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் நம்ம எஸ்டிஏடி துறைக்கும் வந்து நம்ம ஒரு கோரிக்கையாக அதை வந்து கொண்டுட்டு வரோம். எங்களுடைய கூடோ விளையாட்டை வந்து நீங்கள் அங்கீகரிச்சிங்க அப்படின்னா நிறைய குழந்தைகள் வந்து இந்த மாதிரி தேசிய அளவில், உலக அளவில் கூட நிறைய பதக்கங்களை வென்று இந்தியாவுக்கும் தமிழகத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து பெருமை சேர்த்துவாங்க அப்படிங்கிறத உறுதியாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சுமார் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் சார் இந்த அங்கீகாரத்துக்காக வெயிட் பண்ணிருக்காங்க?
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டுமே, தமிழ்நாடு சார்பாக பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டுமே கிட்டத்தட்ட 55க்கு மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இன்னும் கூடுதலாக வந்து 100 பேருக்கு மேலே வந்து தமிழ்நாடு சார்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதுக்கான ரெக்கக்னேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து எஸ்டிஏடி சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே தேவைப்படுது. ஆர்டிஎஸ் பிடிஎஸ் மாதிரியான விளையாட்டுகளை வந்து இங்கே குழந்தைகளை தேர்ந்தெடுக்கிறதுலையும் வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து அதிகமாக கவனமாக செலுத்துகிறாங்க. அதனால் அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த விளையாட்டுத்துறை வந்து இதை அங்கீகரிக்கும் போது இன்னும் சிறப்பாக வந்து கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறத கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் இந்த ஸ்போர்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா, இல்லை மற்ற அதர் ஸ்டேட்லையும்
இல்லை, எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இதுக்கான அங்கீகாரம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ தமிழகத்தில் வந்து நாம் ப்ரப்போசல் வச்சுருக்கோங்க, எஸ்டிஏடியில் வந்து ப்ரப்போசல் வச்சுருக்கோம். நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடெண்ட்டு மிஸ்டர் கந்தமூர்த்தி சென்சாய் அவர்களும் அதனுடைய செக்ரட்டரி நம்ம ஷேக் அவர்களும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது சம்மந்தமாக தொடர்ச்சியாக அங்கே கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையில் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கான பேப்பர்ஸ் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பரிசீலனை பண்ணி எவ்வளோ சீக்கிரம் வந்து அதுக்கான அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அது அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்போர்ட்டையும் டெவலப் பண்ணலாம், குழந்தைகளை வந்து ஒரு நல்வழிப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.